கருத்தை வந்து பெரியார்கிட்டே கேட்குறாங்க. ஐயா இது மாதிரி சொல்கிறீங்களே, இது வந்து மனித சமூகத்துக்கு அழிவை உண்டாக்கிறாதா? புள்ள பெத்துக்கெல்லாம் மனித சமூகம் எப்படி பெருக்கம் அடையும்? மனித சமூகமே அழிஞ்சிடாது அப்படியே படிப்படியா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் இதை பற்றி அவன் கவலைப்பட்டுருக்கான் நினைக்காது. ஆண்கள் என்னைக்கா கவலைப்பட்டு ஐயோ இந்த முடிவை என்னைக்கா பெண்கள் எடுத்துருவாங்க, உடனே நம்ம போய் புள்ள வளர்க்குறத போய் பங்கு எடுத்துக்கணும் அப்படின்னு என்னைக்கா செஞ்சிருக்கானா? அப்படி யோசிச்சிருக்கானா என்னைக்காவது? நீங்கள் ஏன் யோசிக்கிறீங்க? அதை பற்றி ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க? நீங்கள் இந்த இடத்துக்கு போனால் அவர் இந்த இடத்துக்கு வருவாங்க புள்ள வளர்க்குறதுக்கு, இல்லைன்னா கம்மியாக பெற்றுக்கிறதுக்கு. பெத்துறாலும் பங்களிப்பு கொடுக்கணும். இல்லை அது புள்ள வளர்க்குறது இருக்குல்ல, அந்த காலகட்டத்தில் வளர்த்தாங்கல்ல, புள்ள வளர்க்குறதே வேலை அவங்களுக்கு. அவங்களோட தனித்தன்மைலாம் வெளில கிடையாது. இந்த காலத்துலையும் இல்லைன்னு வச்சுப்போம், கொஞ்சம் இருக்குல்ல இந்த காலகட்டத்தில். அதுக்கான முயற்சி பெரியார் ஈடுபட்டார், அதில் கொஞ்சம் தான் இது. அப்புறம் என்ன சொல்கிற நீ வந்து, அதாவது வந்து பெண்கள் பெண்மை வந்து முழுமை அடைகிறது வந்து பிள்ளை பெற்றுக்கிறது தான், தாய்மை அடைகிறதான்னு சொல்கிற. இது எவ்வளோ பெரிய அபத்தமான கருத்து நான் கேட்குறேன். இவெல்லாம் ஒரு முற்போக்காளர் வேற, இவன் புரட்சியாளர் வேஷம் வேற இவனுக்கு இல்லை. அதாவது வந்து பிள்ளை பெற்றுக்காம இருக்காங்கல்ல, இல்லை பொல்ல பிறக்காம இருக்குல்ல சில பிரச்சனையால, அவங்களாம் வந்து முழு பெண்ணு கிடையாது, அரை பெண்ணு அப்படிதான் நீ சொல்ல வர. அதாவது பெரியாருக்கு நான் எதிராக பேச போறேன்ட்டு எவ்வளோ பிற்போக்குத்தனத்தை எடுத்து வந்து பேசுறான்.